தனுசு ராசிக்கான பலாபலன்கள் பிப்ரவரி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு கோச்சார பலன் தான். நம்ம இழுத்து பேசிக்கிட்டு இல்லாமல் எங்கே நல்லா இருக்கும், எங்கே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். மேக்ஸிமம் இந்த மாதம் அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்னு சொல்கிற அளவில் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் பாசிட்டிவ் நிறைய இருக்குது. முதல்ல நன்மைகளை நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இது பண்ணலான்னு யோசிப்பாங்க, ஆனால் யோசிச்சுட்டே இருப்பாங்க, பண்ண மாட்டாங்க. அந்த தயக்கம் இருக்கும். இந்த மாதம் தயக்கங்களை உடைத்து எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கிறீங்கன்னா அதை செயலுக்கு கொண்டு வந்துருவீங்க. அந்த ஆக்டிவாக இருக்கிறது, முயற்சி எடுக்கிறது, ஸ்பீடாக இருக்கிறது, இந்த துணிச்சலோடு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்குறது இந்த மாதம் தனுசுக்கு உண்டு. ஆக எதிலும் முனைப்புடன் செயல்பட்டு வெற்றி பெறுகிற மாதம் இந்த மாதம். உங்களுடைய முயற்சிகள், பெரும்பான்மையான முயற்சிகள் வெற்றியை நோக்கி பயணப்படும். அதே போல் பலரின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அல்லது பலரின் நட்புறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதம். நீங்க ஒரு விஷயத்துக்காக ஒன்று முயற்சி பண்ணுவீங்க, அதுக்கு எங்கிருந்தோ ஒரு உதவி கிடைக்கும். அதன் மூலம் ஒரு புதிய நபர் நமக்கு அறிமுகமாவார். அதன் மூலம் சில நல்ல நட்புறவுகள், உதவிகள் பரிமாற்றம் நடைபெறும். ஸோ அந்த விதத்துல இந்த மாதம் சிறப்பு. ரெண்டாவது, இந்த மாதம் அடிக்கடி சிறுதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க. ஒரு சிலர் வெளியூர்ல வேலை பார்க்கறதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்கன்னா அந்த வெளியூர் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இது ஒரு அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து பத்துக்கள் அல்லது வில்லங்கத்தில் இருக்கின்ற சொத்து பத்துக்கள் அதெல்லாம் விற்கிறதுக்காக முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாசம் முயற்சிங்க முடிஞ்சிடும். அதே போல் சகோதரர்களுக்கிடையே இருந்த பங்காளி சண்டை பிரச்சனைகள் எல்லாம் குறைகிற அல்லது பேசி பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்க்கப்படுகின்ற ஒரு காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு இந்த புதிதாக ஒப்பந்தங்கள் போடுறது, இல்லை ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதம் உண்டு. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள்லாம் குறைஞ்சி ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டம். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பு. அதே போல் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஒன்று, இந்த லவ் மேரேஜ் வீட்டில் பேசி நல்ல முறையில் அது அப்ரோச் ஆகிற ஒரு நல்ல காலகட்டம். அல்லது குடு வீட்லேயே பொண்ணு பார்க்குறாங்க அல்லது பையன் பார்க்குறாங்கன்னா இந்த மாதம் இந்த திருமண முயற்சிகள் நன்முறையில் அமையக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் போகுதுன்னா மிகச்சிறப்பானதாக அது அமையும். அதே போல் இந்த மாதம் வருமானத்தை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல டீசெண்டான வருமானம், மாதம் முழுக்கவுமே ஒரு மிதமான நல்ல வருமான ஓட்டம் கையில் இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதிலும் கொஞ்சம் சொந்த மண்ணை விட்டுட்டு வெளி மாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடங்கள்ல தங்கி வேலை பார்க்கிற அன்பர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி தருகின்ற அற்புத மாதம்.
அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்ததான மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய சுப விரயங்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கலாம். அதற்காக சில நல்ல சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச் சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மேன்மை பொருந்தின காலகட்டமாக அமைகிறது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய பேச்சுக்கு இந்த மாதம் நல்ல பலம் கிடைக்கும். உங்களுடைய வாக்கு பலிதம் பெறும். நீங்க எதை சொன்னாலும் கேட்பாங்க முதல்ல. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். வெளிநாடு முயற்சிகளுக்கும் இந்த மாதம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீண்ட நாளாக பிரிவினையில் இருந்த, நீண்ட நாளாக பிரச்சனையில் இருந்த, நீண்ட நாளாக இழுபறியில் இருந்த உறவுகள் அல்லது பிரச்சனைகள் இதெல்லாம் சுமூகமாக முடிஞ்சிடும், நல்லபடியாக முடிஞ்சிடும். மேக்ஸிமம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் கைகூடி வந்துடும். சரி, எங்கே நிதானமாக இருக்கணும்? ரெண்டு விஷயம், செலவுகளை குறைக்கணும். இந்த மாதம் முழுக்குமே ஒரு மூமெண்ட்லேயே இருப்பீங்க, அலைச்சல்லே இருப்பீங்க, கொஞ்சம் டயர்டாயிருவீங்க. அப்போ எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்தல் அவசியம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் வீண் அலைச்சல்கள்ங்கிறத விட நல்ல விஷயத்துக்காக அலைவீங்க, அது தப்பு கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஆரோக்கியத்தையும் அதில் பார்த்துக்கிடணும். சரிங்களா? அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், செலவுகளும் அதிகமாக இருக்கும். நல்ல செலவுகளாயின் அது நன்மையே, அதில் மாற்றம் இல்லை. கொஞ்சம் வீண் செலவுகள் இருக்குது. குறிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா அது கொஞ்சம் வீண் செலவுகளை அதிகப்படுத்தலாம். அந்த மாதிரி நேரங்களில் வீண் செலவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஆறு எட்டு பன்னிரெண்டு இதை தவிர எந்த தசாபுக்தி நடந்தாலும் உங்களுக்கு பெருசாக தொந்தரவு இல்லை, சிறப்பாக நகருவீங்க. சரிங்களா? ஒருவேளை ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த விரயமாகும், இந்த வீண் பேச்சுவார்த்தையினால குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி இந்த மாதம் தனுசுவை பொறுத்த மட்டிலும் நல்ல மாதம், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.